ஒரு சக மனிதனுக்கு ஏழு ஜென்மம்னுவாங்க. இது எங்களுக்கு திருநங்கைகளுக்கு ஏழாவது ஜென்மம்.
நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்ததை பிடிச்சி கஷ்டம் தான் பட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்ததெல்லாம் இல்லை.
எதனால இப்படி மாறினேன்னா எனக்குள்ள ஹார்மோன் சேஞ்ச் வந்து ரொம்ப அதிகரிச்சு.
நம்ம பிள்ளை இழந்துடக்கூடாது, எங்கிட்டாச்சும் ஆளாக இருந்தால் போதும் அப்படின்னு நான் நினச்சி நான் பாட்டுக்கு இருந்தேன்.
கணவன் வந்து இறந்துட்டார், குடிச்சே இறந்துட்டார், சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அதுக்கப்புறம் பையனும் பத்தொன்பது வயசுலேயே குடிச்சு இப்போ அவனும் முடியாத சூழல்ல இருக்கான். உங்க பொண்ணும் இந்த மாதிரி thirunangai ஆகிட்டு அவங்க ஆனால் நல்ல சூழல்ல உங்களை வச்சிருக்கீங்க. ஸோ இந்த பக்குவெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஒரு மனுஷன் வந்து அவனை பயணம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நீங்கள் தாங்கி நின்றுட்டு இந்த தொழிலையும் விடாமல் யார்கிட்டையும் போய் இது வரைக்கும் நீங்கள் வேலைக்குன்னு நிற்கலை. இவங்க பல சூழல்ல அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு ரொம்ப நெருக்கிற நிலையில இருந்தா கூட நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்ம சொந்த தொழில் பண்ணி நம்ம பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறத அவங்களோட ரோல்லாம் நிறைய இருக்கு. அதை நம்ம பார்க்க போறோம். உங்களோட திருமண வாழ்க்கை இதை பத்தி சொல்லுங்க.
எங்களோட திருமண வாழ்க்கை கல்யாணம் முடிக்க நல்லா தான் முடிச்சுட்டு வந்தேன். குடிக்க மாட்டேன், வைக்க மாட்டேன். கல்யாணம் முடிச்சவன் தான் வந்து தெரியும். குடிச்சிட்டு டெய்லி குடிக்க வைக்க புலவு பார்க்க மாட்டாங்க, ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் தான் தெரியும் இதுக்கு கல்யாணமே முடிக்காமல் இருந்திருக்கலாம்னு அப்போ தான் சிந்திச்சோம். எனக்கு மூணு குழந்தை இருக்கு. பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, பொண்ணு ஒன்று இருக்கு. பொண்ணு கட்டி கொடுத்துட்டேன். எங்கள் ஒரு பையன் கோயிலில் வேலை பார்க்குறான், இன்னொரு பையன் என் கூட இருக்கான். அவனும் அவங்க அப்பா மாதிரி தண்ணி அடிக்க வைக்க அந்த மாதிரி இருக்கான். இப்போ முடியாமல் இருக்கான். எங்கள் கூட யாரும் இல்லை. நானும் இந்த இவனு மட்டும்தான், ரெண்டு பேரும் தான் இருக்கோம். எங்கள் கூட யாருமே இல்லை. நாங்களாம் இந்த பூ வித்தாதான் கஞ்சி.
இல்லை, இப்போ ஒரு சில இடங்கள்ல வீட்டை விட்டு விரட்டி விட்டுறாங்கல்ல.
நம்ம பத்து மாதம் செமந்துட்டோம். நமக்கு நம்ம பிள்ளை அந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம விரட்டக்கூடாதுல்ல. அந்த மாதிரி இருக்கவங்களை சத்தம் போட்டு தான் சில பிள்ளைகளாம் மருந்தை கூடி செத்து போச்சுக்க. பயலுக்கு அப்புறம் ஒருத்தன் தூக்கு போட்டுக்குருவாங்க, இல்லை மாடியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நம்ம பிள்ளைய இழந்துடக்கூடாது, எங்கிட்டாச்சும் ஆளாக இருந்தால் போதும் அப்படின்னு நான் நினச்சி நான் பாட்டுக்கு இருந்தேன். பிள்ளையா பேருக்கு இருந்தால் போதும்.
எதனால இப்படி மாறினேன்னா எனக்குள்ள ஹார்மோன் சேஞ்ச் வந்து ரொம்ப அதிகரிச்சு ஒரு கட்ட ஸ்டேஜ்ல வீட்லயே என்னால இருக்க முடியாம நான் வந்து அங்கதான் போய் ஆகணுன்ற கட்டாயத்துல வந்து நான் அங்க போயிட்டேன். அங்க போயிட்டு இப்ப நல்லா தான் இருக்கிறேன். நான் எனக்குள்ள தேவைப்பட்ட சர்ஜரிங்க எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறேன்.
அதான் நானாக உழைச்சாதான் எனக்கு கஞ்சி. எனக்கு யாரும் உதவி பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை. என் மகளை கட்டி கொடுத்தேன். ஒரு நாலு லட்ச ரூபா கடனில் இருக்கேன். கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கட்ட முடியலை. இருந்தாலும் முயற்சி பண்ணி கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் ரொம்ப கஷ்டம்தான் வாழ்கிறதே, ரொம்ப கஷ்டம்தான். எதுக்குடா வாழ்கிறேன்னு கூட சில நேரம் யோசிப்பேன்.
எத்தனை எத்தனை வயசுல போனீங்க?
நான் போகும்போது ஒரு பதினாறு வயசு இருக்கும்.
பதினாறு வயசு. இப்போ போய் எத்தனை வருஷம் ஆகுது?
ஆறு வருஷம் ஆகுது.
ஆறு வருஷம் ஆகுது. இப்போ அந்த ஆறு வருஷ காலங்கள்ல உங்களுடைய வழிகள்னு இருக்கும்ல, நீங்க சில பயணங்கள்லாம் கடந்து வந்திருப்பீங்களா, அதை சொல்லுங்க.
ம் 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 அதான் எல்லான்னா ரோட்ல போகும்போது கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு பஸ்லயே போனாலும் பக்கத்துல யாராவது உட்காந்து ஐயோ இவங்களா அப்படின்னு போய் தள்ளி உட்காருவாங்க. எங்களை பார்த்தா ஒரு இதாதான் நினைப்பாங்க.
பூ வாங்கி போட்டு பத்து பேர் வேலை பார்ப்பாங்க. அப்போ ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு முதல்ல போடுவாங்க. அப்போ தண்ணி அடிச்சு வீட்டில் போய் படுத்துருவாரு. அப்போ வேலை பார்க்குறவங்க உழைக்கிற காசப்புறம் வேலை பார்க்குறவங்க சம்பளத்தையும் எடுத்துருவாங்க, பூவும் விற்றுருவாங்க, வீட்டுக்கு காசு வராது. அப்போ என்ன செய்வார், மறுநாளைக்கு முதல்ல போட ஜெயின் அடவு வச்சு முதல்ல போடுவார், திருப்பி காசு வராது. நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்ததை பிடிச்சி கஷ்டம் தான் பட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்ததெல்லாம் இல்லை. இன்னும் அப்படிதான் வீட்டுக்காரர் இறந்தும் நான் கஷ்டம் தான் படுறேன், நல்லாலாம் இல்லை, கஷ்டப்படுறேன்.
அது வந்து நான் டென்த்து படிச்சிருக்கேன்.
நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க? டென்த்து படிக்கும்போது உங்களுடைய சக மாணவர்கள் மாணவிகள்லாம் வந்துட்டு
எல்லாருமே என்ன கிண்டல் பண்ண, எங்க அம்மாட்டே சொல்லி சத்தம் போடத்தான் செய்வாங்க. என்ன உங்க மகன் பொம்பளை மாதிரி இருக்கான், பொம்பளை மாதிரி நடக்கிறான், பேசுறான், கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொன்னனால நான் படிப்பு படிப்பு மேல எனக்கு இன்ட்ரெஸ்டே போச்சு. அப்படி சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணனால ஸ்கூலுக்கே போக தோணலை. அதனால வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் வெளியே கூட வரமாட்டேன். நான் சங்கடப்பட்டுக்கிட்டு எங்க அம்மாவை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் வெளியே கூட வரமாட்டேன்.
அரசியல் ஓட்டு கேட்டு வர்றாங்க, வரையில என்ன சொல்றாங்க, இந்த ஆட்சியில நாங்க இந்த இந்த அது என்னது மதுவை ஒழிச்சிருவோம், மக்களுங்களே ஓட்டு போடுங்கன்னு வர்றாங்க.
மது ஒழிச்சோம்.
ஜெயிச்ச உடனே நாங்கள் ஒயின் ஷாப் வச்சுட்டு நாங்கள் கவர்மெண்டே ஆள்றோம், நாங்கள் எப்படி ஒயின் ஷாப் அடைக்கிறது, உங்களை யார் ஓட்டு போட சொன்னா அப்படின்னு சட்டம் படிக்கிறாங்க. இதை ஓட்டு கேட்டு வரையில யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓட்டு போட்ட பிறகு இந்த மாதிரி வசனம் படிக்கிறாங்க.
வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
எங்க நானும் கலெக்ஷன் தான் போறேன்.
சரி, வேற
கலெக்ஷன் போய் வேறனா வீட்டில் வந்து இப்பதான் ஒவ்வொரு ஆளுக்கா வேலை வாய்ப்பு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல ஆஃபீஸ் எங்களுக்குன்னு தனியா ரோசியான்னு ஒரு சென்டர் வச்சிருக்காங்க.
அது என்ன மாதிரி வேலை போறீங்க?
அதுல எங்க ஆயங்கெல்லாம் ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. என்னோட அம்மா டாக்டரா இருக்காங்க, பிசியோதெரப்பியா.
ம்,
அவங்கமே அவங்கள அவங்களோட பொண்ணாதான் நான் இருக்கேன்.
அதாவது உங்க திருநங்கைகள்
எங்க திருநங்கைகள்ல என்னை தத்து எடுத்துக்கிட்டவங்க வந்து பிசியோதெரப்பியா இருக்காங்க.
அந்த ஒர்க்கு நீங்க இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதனால ஏதாவது வேலை பா வேலையில என்னை சேர்த்து விடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
உங்களுக்கு இப்போ அந்த கலெக்ஷன் பண்ணி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டா வந்து இல்லை எங்களுக்கு ஒர்க்கு கொடுத்தா நாங்கள் அதை பார்த்து தன்னம்பிக்கை?
ஒர்க்கு கொடுத்தா பண்ணுவோம். ஆனா என்னன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போனா அங்க இந்த மாதிரி பாலியல் தொழிலுக்கு வந்து கூப்பிடுறாங்கன்ற ஒரு காரணத்தினால பாதி திருநங்கைகள் வந்து வேலைக்கே போக மாட்டோம். அங்க போனாலும் எங்களை இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்றனால போக மாட்டோம் நாங்க. எங்களுக்காகவே இப்ப தனியா வந்து இங்க ஆபீஸ்லாம் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் மாறினீங்க இல்லையா, அம்மாவுக்கு வந்து ஆஹ் மாறும்போது அவங்களுக்கு ஒரு வலி இருந்திருக்கும்ல மனசுல, என்னடா நம்ம ஒரு பையனா இருந்து இப்படி மாறிட்டாங்கல்ல.
ஆ ரொம்ப நாளா நான் எங்க அம்மாட்ட சொல்லவே இல்லை. நான் பெங்களூர்ல இருந்தேன், கோயில்ல வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அம்மாவா ஏதோ ஒரு டிக்டாக் வீடியோல என்னை பார்த்து என்கிட்ட கூட அதை கேட்கல, கேட்காம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு ஒரு நாள் நானா பேசும்போது நீ எப்படி இருக்க என்ன இருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் சங்கட்டம்லாம் படலை, இரு எங்க இருந்தாலும் என் பிள்ளை தானே, நான் அப்படிலாம் உன்னை இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது
அவங்களுக்கு என்ன ஒரு ஆறுதல் கொடுத்தீங்க அந்த டயத்துல?
அந்த டயத்துல என்ன ஆறுதல் கொடுத்தேன்னா, நான் நல்லா பாத்துக்கிடுவேன், எங்க அம்மாவை காசு இல்லைன்னா கொடுப்பேன், ஹெல்ப் பண்ணுவேன். எங்க அக்காவுக்கு மேரேஜ் பண்ணாங்க, அப்பெல்லாம் காசு கொடுத்தேன் வச்சேன், எல்லாம் பண்ணேன்.